Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி வந்து கோஆப்ரேட்டிவ் சிலபஸில் கோஆப்ரேட்டிவ் பேங்கிங் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இம்பார்ட்டண்டான டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா NPAன்னு சொல்கிற நான் பர்ஃபார்மிங் அசட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா SARFAESI அப்படின்ற ஒரு ஆக்ட். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது ரெண்டும் டீட்டெயிலாக பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா SARFAESI வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது பேங்கிங்கில் கொடுத்துக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் பேங்கிங்கில் போயிட்டு இந்த டாபிக் தேட தேவையில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சப்ஜெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தொடர்புடைய சட்டத்தில் லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு SARFAESI அப்படின்ற ஒரு ஆக்டோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்துக்கோங்க. Securitisation and reconstruction of financial assets and enforcement of security interest. இதுதான் ஃபுல் ஃபார்ம். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா இதிலிருந்து கூட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல இந்தியாவுக்கு 21 ஜூன் 2002 வந்து நடைமுறை கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த ஆக்ட் வந்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் சொல்லப்போனால் இந்த ஆக்ட் அப்படின்றது ஒரு பேங்க்கில் ஒருத்தவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா அந்த கடனுக்கு ஈடாக ஒரு சொத்தை அடமானம் வைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த சொத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு வேளை கடன் கட்ட தவறிட்டா பேங்க் வந்து அந்த சொத்தை ஏலத்துக்கு விடலாம், இல்லைனா வித்தரலாம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கான ரைட்ஸும் வந்துட்டு இந்த ஆக்ட் வந்து பேங்க்குக்கு வந்து கொடுக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டோட ஒரு ஸ்பெசிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆக்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்தனைகளோட கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தர் கடன் வாங்கிட்டு அதில் 80% கடன் கட்டிட்டதுக்கப்புறம் 20% கட்டாமல் இருந்தால் அந்த சட்டம் வந்து அதுக்கு பொருந்தாது. ஏன்னா பேங்க்காரங்க அந்த சொத்து மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த விவசாய நிலங்கள் வச்சு யாராவது கடன் வாங்கியிருந்தா அதை கட்ட முடியாமல் போச்சுன்னா அந்த விவசாய நிலத்தை எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த ஆக்ட் படி கூட எதுவும் பண்ண முடியாது அந்த பேங்க்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொகை 1 லட்சத்துக்கு குறைவாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து பொருந்தாது. அதே மாதிரி பிணையம் இல்லாத கடன் எதாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துக்கு வந்து அது பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ இந்த 3 பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுத்துறாங்க. வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 5Cயின் படி வங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி நிறுவனம் அப்படின்ட்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் புக்கில் வங்கிக்கான வரையறை கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 5Bன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்காது. இங்கே வந்து பாருங்கள், வங்கிக்கான விளக்கம் வந்து இதே வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 5Bயின் படி வங்கியியல் என்பது பொதுமக்களிடமிருந்து வைப்புகளை திரட்டி அதனை கடன்களாக வழங்குதல் மற்றும் முதலீடு மேற்கொள்ளும் நோக்கத்திற்காக பயன்படுத்துவதாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 5B. இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 5C. ஓகேங்களா? வங்கின்றது வந்து ஒரு வங்கி நிறுவனத்துக்கு அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குது. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 5வது லெசனில் வந்து கொடுத்துருப்பாங்க பேங்கிங்லேயே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக என்னன்னு தெரியல. வங்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 5 6ல் வங்கிக்கான விளக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இதுதான் வந்து தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் வந்துட்டு 5B தான் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கோம். இதோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான். ஓகேங்களா? இது வந்து பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்டோட அந்த PDF. இது வேணும்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ல் 6ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது தவறான ஒன்றா தான் நான் நினைக்கிறேன். 5ல் பின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. SARFAESI act வந்து இதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் பர்ஃபார்மிங் அசெட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதே பேங்கிங் புக்லேயே 6வது லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 6வது லெசன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவார்ந்த நெறிமுறைகள் வரும். ஸோ இந்த லெசனில் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. பேசிக்காக சொல்லணும்னா இந்த பேஜ் நம்பர் 106ல் இருக்கு பாருங்கள். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாத சொத்துக்கள் குறைப்பது தொடர்பான ஆலோசனை வந்து பேங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த கடன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலம் நீண்ட காலம் ரெண்டு இருக்கும். குறுகிய காலமாக இருந்தால் 2 அறுவடைக்கு வட்டி தவணை தொகை வந்து கட்டாமல் இருக்கணும். நீண்ட கால கடனாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடைக்கு வந்து கட்டாமல் இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவணை தவறி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாத சொத்தை எடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்ற கடனுக்கு 90 நாட்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசு கடன் மற்ற கடனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் தவணை தவறி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் இன்னும் ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்னா இங்கே கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 6வது லெசனில் தான். 6வது லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 42ல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாக்ஸ் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் நீங்கள் வந்துட்டு ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பேசிக்காக நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னா 90 நாள் தவணை தவறி இருக்கணும். ஓகேங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரிலேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நிறையாவே வந்து கொஷின் கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் எஸ்ஆர்பியில் கேட்ட ஒரு கொஷின். ஓகேங்களா? இது கூட்டுறவு நகர வங்கி ஒரு சொத்தை செயல்படாது என வகைப்படுத்த வட்டி மற்றும் அசல் தவணை எவ்வளவு காலத்திற்கு மேல் கட்டப்படாமல் இருத்தல் வேணும்னு கேட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட்லேருந்து தான் கேட்டுறாங்க. 90 நாட்கள். ஓகேங்களா? ஸோ 90 நாட்களுக்கு மேலே செயல்படாமல் இருந்தால் அதை வந்துட்டு நான் பர்ஃபார்மிங் அசெட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா SARFAESI ஆக்டுக்கு தொடர்பில்லாததுன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? அமலாக்கமற்றது தான் இதோட கரெக்டான ஆன்சர். ஏன்னா ஒரு பேங்கிங் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஆக்ட் வந்து பாதுகாப்பு தான், புனரமைப்பு தான், பாதுகாப்பு நலன், இது மூணுமே காமனாக தான் இருக்குது. ஆனால் அமலாக்கமற்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில்லாத ஒன்றா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துருந்தாங்களும் ஈஸியாக போட்டுக்கலாம். இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா securitisation and reconstruction of financial assets and enforcement தான் வரும். ஓகேங்களா? நான் என்ஃபோர்ஸ்மெண்ட் வராது. ஸோ அதனால் ஈஸியாக வந்து நம்ம போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஏ பற்றி வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்பிஏ மேலாண்மை என்பது இதன் விளைவாகாது. ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்து தான் சொல்ல முடியும். ஒன்று, லாபம் அதிகரிக்கிறது. இதெல்லாமே பேங்கிங் செக்டார் சைட்லேருந்து தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பேங்கிங் செக்டாருக்கு என்பிஏ மேலாண்மை பண்ணும்போது லாபம் அதிகரிக்கும். ஓகேங்களா? அது வந்து கரெக்டானது தான். வங்கியின் கடன் தகுதி லாபத்தை அதிகரிக்கும். இது வந்து அந்த கடன் தகுதி இது வந்து லாபத்தை அதிகரிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் கரெக்டு தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சந்தை அபாயத்தை அதிகரிக்கும். ஸோ இது வந்து தவறான ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது வைப்பு தொகையாளரின் நம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்கிங் புக்கில் நான் சொன்ன பேஜ் நம்பரில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ப்ரீஃபாக வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், என்பிஏவின் விரிவாக்கத்தை எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா சிசிபியில் கேட்ட ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? என்பிஏன் விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாத சொத்துக்கள், இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துலையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களால் ஈஸியாக போட முடியும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஏ என்பது கீழ்கண்டத்தில் ஏதோ ஒன்றா இருக்குது. கடன் நிலுவை 90 நாட்களுக்கு மேலாக இருந்தால் தான் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஏன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம புக்கில் படிச்சிருந்தது தான். ஸோ 90 நாட்களுக்கு மேலே இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசெட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் வந்து கேட்டுருக்காங்க. ஸோ கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே கொஷின் தான், பட் அவங்க கேட்குற மெத்தட் வேறு மாதிரி பாருங்கள். ஒரு கடனில் இருந்து வட்டி மற்றும் அசல் தவணை தவறி எத்தனை காலம் இருந்தால் அது வாரா கடனாக வகைப்படுத்தப்படும் கேட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் தான். ஓகேங்களா? இதுவும் நான் பர்ஃபார்மிங் அசட்னா எத்தனை நாள்னு கேட்டுறாங்க, 90 நாட்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இங்கே இருக்கு பாருங்க, SARFAESI act வந்துட்டு எப்போ வந்துச்சுன்னு கேட்குறாங்க இந்தியாவில். 2002 ஜூன் 21ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நடைமுறையில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆண்டு வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் ஒரு 2 கொஸ்டின் இருக்குது.
இங்கே இருக்கு பாருங்கள், இதுவும் அதே டேஸ் தான் கேட்டுறாங்க. ஓகேங்களா? வாராக்கடன் என்பிஏ என்பது ஒரு கடனிலிருந்து வட்டி அல்லது அசல் வசூலாகாமல் தவணை தவறி டேஸ் நாட்களுக்கு மேல் இருந்தால் அது வாரா கடன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் என்பிஏ, நான் பர்ஃபார்மிங் அசெட். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் இங்கே இருக்கு பாருங்கள். இதுவும் என்பிஏ பற்றி தான் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எந்த ஆஸ்தி ஒரு வாராக்கடன் என்ற வகைப்பாட்டில் வராது? தரமான ஆஸ்தி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாராக்கடன். ஏன்னா அது கரெக்டாக வந்துட்டு அவங்க அமௌண்ட் பே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மொத்த அசலாக செலுத்துறதா இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு பே பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆஸ்தி இது கீழே வராது. மித்தபடி தரமற்ற ஆஸ்தின்றது அவங்க கரெக்டாக கட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி நட்ட ஆஸ்தி சுத்தமாக கட்டாமல் போனது, சந்தேகன்றது வந்து பார்த்தீங்கன்னா வருமா வராதான்னு டவுட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மிங் அசட் கீழே வரும். தரமான ஆஸ்தின்றது வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஓகேங்களா? ஸோ இத்தனை கொஷின் வந்து கேட்டுருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் டீப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாராவது தேவைன்னாலும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் போட்டு போயிடுங்க. Thank you to all.